கூட்டமுனா கூட்டம் எங்கள் முக்குலத்தோர் கூட்டம், எல்லாரும் வணங்கிடுவோம். பசும்பொன் தெய்வத்தையே வணங்கிடுவோம், எல்லாரும் வணங்கிடுவோம். பசும்பொன் தெய்வத்தையே வணங்கிடுவோம். தேசம் போற்றும் தெய்வம் எங்கே ஒரு பிறவி தானமா? தேசம் போற்றும் ஒரு பிறவி ஒரு பிறவி தானமா? எங்கள் தென்னாட்டில் பிறந்து வந்த தேவர் மகாதானமா? தேசம் போற்றும் ஒரு தலைவர் தெய்வ மகன் தானமா? எங்கள் தென்னாட்டில் கண்டெடுத்த தேவர் மகாதானமா? ஆங்கிலேயரை எதிர்த்து நின்ற அன்பு மகன் தானமா? அவர் ஆப்பநாடு மறவர் கண்ட தேவர் மகாதானமா? கோடி தந்தனத்தானே தந்தனத்தானே கோடி தந்தனத்தானே தந்தனத்தானே. இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தலைவரா? இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தலைவரா? இதயத்திலே எங்கள் இதயத்திலே வாழ்ந்திருக்கும் முருகன் அவதாரமா? இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தலைவரா? மறவர் இதயத்திலே வாழ்ந்திருக்கும் எங்கள் மகள் தேவரா? பண்பாடு காத்த எங்கள் பசுமநகர் பிறந்தாரா? பண்பாடு காத்த எங்கள் பசுமநகர் பிறந்தாரா? பார்வோற்றும் நமது குல தேவர் மகான் வந்தாரா? பார்வோற்றும் நமது குல தேவர் மகான் வந்தாரா? தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ. கைவிரலின் சத்தத்தையே எதிர்த்து நின்ற சிங்கமா? கைரேகை சத்தத்தையே எதிர்த்து நின்ற தங்கமா? அவர் காங்கிரசில் பணிபுரிந்து வந்துதித்த சிங்கமா? பங்களத்து போச்சு கண்ட எங்கள் குல தெய்வமா?
பங்களுக்கு போது கண்ட எங்கள் குல தங்கமா, பாப்பூட்டி சட்டம் திறந்த வாய் திறந்த சிங்கமா, பாப்பூட்டி சட்டம் போல் வாய் திறந்த சிங்கமா, தந்தனத்தானே ஏனோ தந்தனத்தானே. பொதுவாய் எக்குலமோ போட்டுகின்ற சிங்கமே, பொதுவாய் எக்குலமோ போட்டுகின்ற சிங்கமே, நமது முக்குலத்தோர் வணங்கிடுவார் முருகன் அவதாரமே. பொதுவாய் எக்குலமோ போட்டுகின்ற சிங்கமே, நம் முக்குலத்தோர் வணங்குகின்ற முருகன் அவதாரமே. ஆன்மீகவாதி என்று வாழ்ந்த மகன் யாரம்மா? ஆன்மீகவாதி என்று வாழ்ந்த மகன் யாரம்மா? அவர் ஆப்பநாடு கண்டெடுத்த பரவகுல சாமியா? தேவர் மகன் ஆப்பநாடு கண்டெடுத்த பரவர் குல தெய்வமா? ஓடி ரத்தனத்தானே ரத்தனத்தானே ஓடி ரத்தனத்தானே ஏனோ தந்தனத்தானே. பாபு
தாய் தந்த தெய்வம் என்னும்
தாய் தந்தை தெய்வம் பண்ண எனக்கு வணக்கமே. கோமரி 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 கோமரி. தாய் தந்தை தெய்வம் பண்ண எனக்கு வணக்கமே. தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
Hello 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 hello.
தாய் தந்த தெய்வம் என்னும் நேயருக்கு வணக்கமே.
தாய் தந்தை தெய்வம் பண்ண எனக்கு வணக்கமே.
தாயை சேர்ந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லுங்க அத்தி செல்வம் வணக்கமே.
பிள்ளை வணக்கமே. இங்கு வந்திருக்கும் பெரியோருக்கு வணக்கமே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்னும் அயகலைகள் 64.
அறமொழி இன்பம் என்னும் மயக்கலை 64.
அறம்பொருள் இன்பம் என்னும் அயகலைகள் 64. வந்திருக்கு பெரியோருக்கு வணக்கமே.
இங்கு வாத்தியாச்சி குருவருக்கு வணக்கமே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
பகவான் படப்பிலே ஆணாகி பெண்ணாக பழனி எப்பனுக்கு
ஐயா போரு பவன் மனைப்பினிலே பெண்ணாகி யாரான பழனி அப்பனுக்கு வணக்கமே.
பாவாட
பாவாடே
கிழிஞ்ச பாவாடை,
கிழிஞ்ச பாவாடே,
போட்ட பாவாடை,
தச்ச பாவாடே,
மப்பத்த பாவாடை,
ஒப்பத்தா பாவாடே,
நல்ல பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில விற்கும்
பாபா ஜனங்களுக்கு வணக்கமே.
இங்கே பாவாடை கட்டி வரும் மசால் கடையில் விற்கும் பாவாடை ஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கி வல்லாள கிண்டலுக்கு போடுகிறேன் ஒரு வணக்கம்.
பொல்லாத வட்டி பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டருக்கு பொதுவே உங்களுக்கு வணக்கம்.
அங்கு புருஷே,
புருஷே
சொந்த புருஷே, வாடகை புருஷே, கூட்டிட்டு ஓடுற புருஷே, எழுத்த விட்டு புருஷே, இப்படி முள்ள மாதிரி புருஷே, முடிச்ச வைக்கும் புருஷே, இப்படி தாளம் போடுற புருஷே, சுவரை தாண்டி குதிச்ச புருஷே, புருஷே, புருஷன் புருஷன் புருஷன், நல்ல புருஷன் இல்லாமலேயே பிள்ளை குட்டி பெத்த போடும்
சொந்த புருஷே, வாடகை புருஷே, தள்ளி போன புருஷே, எழுத்த விட்டு புருஷே, உள்ள மாதிரி புருஷே, தாள போடுற புருஷே, தாண்டி புருஷ புருஷ புருஷே,
புண்ணியவர்களுக்கு வணக்கமே.
இங்க புருஷே இல்லாமலே புள்ள குட்டி பெத்தெடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வோரே வணக்கம்.
ஆடி பெற்றவங்க உற்றவங்க பெற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கமே.
நல்ல காதலியில தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மருந்த புடிச்சு
கோவிந்தா
ஏடு கொண்டால வாடா கோவிந்தா கோவிந்தா. நல்ல காதலியில தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மருந்த புடிச்சு
கைலாசம் போறவருக்கு வணக்கம் வணக்கம்.
காதலிலே சொல்லிட்டு முட்டை முடிச்ச மருந்த குடிச்ச கைலாசம் போறவருக்கு வணக்கமே வணக்கமே.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
ஆளு இத்தனை சேரப்படை இத்தனை சேரந்திருக்க இளைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த இணைய பெரியோருக்கும் வணக்கம்.
இத்தனை சிறப்புடையர் இத்தனை சிறந்திருக்க எளிய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடையர் இத்தனை சிறந்திருக்க இளைய பெரியோருக்கு வணக்கம்.
நல்ல தத்துவங்கள் பேசுகின்ற தமிழ் பெருஞ்சான்றோருக்கும்
தலைவர்களுக்கும் எங்கள் வணக்கமே. வண்ண தமிழ் இங்கு வந்திருக்கும் பெரியோருக்கும் வணக்கமே.
செல்வ வணக்கம். எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள்
எங்க வணக்கமே.
அமைதி. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினு ஓம்பப்படும் என்ற திருவள்ளுவர் குரலுக்கிணங்க சமணம் போட்டு உட்கார்றையா வகுத்தால ஓட வச்சுவா உன்னே தான் சிச்சுக்க முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஒருத்த காலம் பார்த்துக்கிட்டு இப்படி இருக்கே. என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? வெட்டலை ஆள்ல காசை வெட்டி போட்டுருவேன்.
ஐயா வேணாம், அவங்க கோளாறு உட்காந்துருவாங்க.
அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் அருமை உள்ள கொண்ட இடமை தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுத்து வட்டாரத்தில் வந்திருக்கும் ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் முன்னோர்கள் ஆட்டிய பாறையில் முதையோடு இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற நமது கோவண்டான் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும்
கொஞ்ச நேரத்துல நானே பயந்து போயிட்டேன். இந்த குட்டியான டிரைவர் எடுத்த வண்டியை பார்த்தா அடே அப்பா, இந்த கரிம அது வேற சில்லு மூக்கு உடஞ்சி வச்சு வச்சுக்க ஊரோட ஓடி நான் கூட நெளிவு பூதியாயிரும்னு நினைச்சேன். ஆமா,
நாடகம் நின்று வரும்னு நினைச்சேன். சின்ன சின்ன ப்ராப்ளம் தான். என் தங்கச்சி வேற காரை விட்டு இறங்கி ஓடி என்னமோ நடந்த, ஏன்னா மூத்த மச்சான் பொண்டாட்டி, அது வேற பாவம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகணும்னு. அது வந்துச்சா தங்கச்சி? நாடகம் பார்க்க வந்திருக்கா வரலையா? வீட்டுல படுத்துருச்சா உக்காந்துருக்கா? உனக்கு வராத எதுவுமே வராதே.
அது அது சொல்லுச்சா அந்த அக்கா, நீ நாடகக்காரங்க ஊருக்குள்ள வந்தாங்க இந்த ரத்த காவல் வாங்கிருச்சுன்னு சொல்லு.
ஆமா, ஒருத்தன் சொன்னேன், இன்னொருத்தன் சொன்ன பாரு, வண்டி உள்ள நுழையல, கரண்ட் ஆஃப் ஆன உடனே இவங்க வந்துட்டாங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு.
எப்படி இந்த இவங்க வந்தாலே இப்படி
என்னமோ நாடகக்காரங்களும் மைக் செட்டுக்காரங்களுக்கு பாவம் செஞ்ச பயில எல்லாத்துங்க. மாப்பிள்ள துண்டு ஓட வாங்கய்யா.
கரெக்டா செருப்பு முன்னாடி போட்டுருக்கான் பாரு, யாரும் களவாண்டுருவாங்கன்னு சொல்லி.
அதுக்கு இல்ல
இங்கே காவல்துறைக்கெல்லாம் போட்டாச்சா மாப்பிள்ள?
வரலையா? வந்துட்டாங்கல்ல காவல்துறை இளைஞர்.
காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இல்ல சார் போட்டாச்சுன்னு சொல்றாரு. போட்டாச்சு.
ஒருத்தருக்கு தான் போட்டையிலா, 3 பேத்துக்கும் போட்டையிலா? அப்ப 2 பேர் வாங்க. கண்டிப்பா வந்தாத்தே நான் நாடகத்தை நடத்துவேன்.
ஆமா,
நீங்க 2 பேர் வந்தாத்தேன். தயவு செய்து வந்து வாங்கிக்கங்க.
இந்த
நீங்க லைட் அடிச்சாலும் நான் கூப்பிடத்தான் செய்வேன்.
இல்ல நாளை பின்ன வண்டியில போக்குவரத்து இருக்கும் போல, அதனால சொல்லுவாரு.
இல்ல
ஜெயமணி அண்ணன் ஆறுமணி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆமா, ஊர் 1000 தலைக்கட்டு கூட்டம் வரல. இங்கே இளஞ்சமூர் காவல்துறையை சேர்ந்த எனது அன்பு உள்ளங்களுக்கு நமது கோவண்ணார் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுது.
கை தட்டுங்க சோரா.
சோத்த தின்னு உட்கார
ஆமா, நல்ல சைவ சாப்பாடு சோத்தை திண்டு விட்டு உட்கார, ஒரு சாச்சும் உட்காராத, ஓதம் தெரிச்சு போயிடும். ஏற்கனவே உனக்கு மூட்டு போட்டிருக்கு. இங்கே ஆறுமணி வாசி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய எனது, இல்லை நான் பேரை சொல்லிக்கிறேன், எனது அன்பு தம்பி, நமது கீழத்தூவல் மண்ணில் பிறந்து இன்றைக்கு சந்திரமதியாக வேடமிட்டு நடித்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு அண்ணியார் தூவல் தாமரை செல்வி அவர்களுடைய அன்பு புதல்வன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தாச்சு.
போட்ட
அதற்கு அடுத்தபடியாக எத்தனையோ ராஜ நடிகர்களை உருவாக்கி எத்தனையோ ராஜ நடிகைகளை உருவாக்கிய எனது அன்பு அண்ணன், எத்தனையோ நகைச்சுவை நடிகர்களை உருவாக்கிய CK சந்திரன் அவர்களின் அன்பு புதல்வன் நமது GKS ஜெய மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தாச்சு. அதற்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்திற்கு
பழம்பெரும் நகைச்சுவை நடிகர் எனது அன்பு அண்ணன் தேவி சண்முகம் அவர்களின்
அன்பு புதல்வனுமாகிய
சன் டிவியில் பார்த்திருப்பீங்க. ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடிய எனது அன்பு தங்கை, நமது பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரி, நமது தேச மங்கையர்கரசி அன்பு தம்பியும் ஆகிய DS சிவ சண்முகவேல் கௌரவப்படுத்தப்படுகிறது.
அவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து
அடுத்தபடியாக பலவாத்திய சக்கரவர்த்தி, நகைச்சுவை நடிகர், மெசஸ்டிக் காமெடியன், நமது மதுரை அருகாமையில் உள்ள மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த எனது அன்பண்ணன் முன்னமலை அவர்களின் அன்பு புதல்வன், மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த MM சரவணகுமார் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து
கைதட்டு கைதட்டுங்க.
கைதட்டுங்க. பின்னாடி யாரா நோன்றாங்களா? இங்கே கேபிள்லாம் அப்புறம் சொல்லிக்கிறையா. நமக்கு தாளத்தை இசைத்தக்கூடிய நமது யூடியூப் சக்கரவர்த்தி, பேரன்பிற்கு மரியாதைக்குரிய சுகர் மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற, ஒரு டப்பா மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற நமது OAP கேசுமாகிய எனது அன்பு தாத்தா, நமது மதுரை புரோக்கர் ஆகிய ஏர்போர்ட் அருகாமையில் உள்ள பரம்பப்பட்டியைச் சேர்ந்த எனது அன்பு தாத்தா SK Koolisamy அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
நாடகத்துக்கு சரி.
இந்த அடி எல்லாத்துக்கும் உண்டு. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எங்கள் முகத்தை எல்லாம் இன்னைக்கு வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்புறம் போய்
எங்களை பார்த்து இன்னைக்கு மனைவி மக்களை விட்டு தன்னுடைய ஊரை விட்டு சிரிச்சு கொண்டு யூடியூப் மூலமாக சிரிச்சு கொண்டிருக்கின்ற காரணம் இந்த ஊடகங்கள்.
சொல்லிட்டு வா.
எனது அன்பு ஹரிகரசுதன் ஐயப்பனுடைய குருநாதம் ஆகிய இன்றைக்கு முதன் முதலில் இந்த யூடியூப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே அறிமுகப்படுத்திய எனது அன்பு குருநாதர் ஏகநாதன் கேபிள் வேடியை சேர்ந்த அன்பு
ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு.
பொன்னாடை அணிவித்து.